நேற்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வந்தது, விஜய் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை.
ம்
அதில் வந்து ரொம்ப அமைதிக்கு ஆழ் நீள அமைதி, ஏதோ பயங்கரமாக தமிழ், நமக்கு தமிழ் தெரில, அவ்வளோ பயங்கரமான தமிழ் வார்த்தைகளோட ஒரு பெரிய ஒரு அறிக்கை ஒன்று வந்து ஏதோ இருக்கு இல்லையா.
ம் சூதுமதியாளர்கள் சூழல் அந்த மாதிரிலாம். ம்
அதுக்கப்புறம் இப்போ நம்ம சிடி நிர்மல்குமார் பேச ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு மேலாக, 28 நாட்களுக்கு மேலாக.
அது நிர்வாக குழுவுக்கு அப்புறம் பேசியிருக்கிறார்.
இல்லை நான் இன்னும் முடிக்கவே இல்லை சார். நான் உள்ள அதுக்குள்ளே வரீங்களே, நான் அவங்கள தவறாக சொல்லவே இல்லை.
சரி சரி சொல்லு. சரி சரி சரி.
ஏன்னா ஒருத்தர் வந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவர்கள் என்ன ஏன் சைலண்ட் மோடுக்கு போனார்கள்னு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா.
ம்
இப்போ நம்ம பேசல, நம்ம ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அல்லது நம்ம வந்து பொது வெளியில் நிறைய விஷயங்கள் பேசுகிறோம்னா பொதுமக்கள் மத்தியிலேயே ரொம்ப தீவிரமாக வேகமாக இளைஞர்களால் பார்க்கப்பட்ட ஒரு கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சின்னு இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
ஒரே நாள் ஒரே இரவில் அல்லது அவர் அறிவித்த கொஞ்ச நாள்லேயே நாங்கள் 1 கோடி வாக்காளர்களை தொட்டுட்டோம், நாங்கள் ரீச் பண்ணிட்டோம்னு சொன்னவர்கள் ஒரு சம்பவத்துக்கு பிறகு இது வந்து என் பார்வையில் அது ஒரு விபத்து.
ம் ம் ம்
ஆனால் விபத்து காரணம் என்னன்னு நம்ம வந்து சொல்லும் போது நிச்சயமாக நான் கை காட்டுகிற நபர் விஜய் தான். முழு முழு சம்பவம் 41 மரணத்திற்கு விஜய் தான் முக்கியமான காரணியாக என் பார்வையில் பத்திரிகையாளர் நான் பார்க்குற விஷயத்துல இருக்கேன்.
ம் ம்
ஆனால் இவர்கள் தரப்பு வந்து முதல்ல ஒரு கான்ஸ்பிரசி தியரி சொன்னாங்க, அதுல பல சதி கோட்பாடுகளை சொன்னாங்க.
ம்
ஆனால் அந்த கட்சியினுடைய மிக பிரதானமான பொதுச் செயலாளராக இருந்த புஸ்ஸி ஆனந்த் ஜாமீன் கேட்டு போகும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, இது விபத்து, இதுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்க முடியாது, அப்படியே பொறுப்பேற்றுக்கிறதா இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் நான் கிடையாது அப்படின்னு மதியழகனை கை காட்டிட்டு ஓடி போயிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னே தெரியாது. அமைதிக்கு பிறகு எப்போது சிபிஐ இதை வழக்கை கையில் எடுக்கிறது என்ற பிறகு, ஏன்னா நான் பலமுறை அவரை தொடர்பு கொண்டேன், ஃபோன் எடுக்கவே இல்லை, அவர் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு.
ம் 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 ஓகே. ம்
ஸோ பலரும் இப்போ மற்றவங்க சொல்றதை நான் இல்லை, நானே ட்ரை பண்ணேன் அவருக்கு பலமுறை தொடர்புல இல்லைன்னும் போது எல்லாரும் சொல்லுகிற தியரி என்னவா இருந்ததுன்னா, தியரியா பார்க்கல, நான் பிராக்டிக்கலா பார்த்தேன்.
ஓகே. ம் ம்
இவர்கள் எல்லாம் ஆஃப் மோட்ல போயிட்டு எங்கோ தலைமறைவாக இருந்தார்கள் தான் அர்த்தமாகுது.
ம்
ஆனா அவர் சிடி நிர்மல்குமார் இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றார், இல்ல நாங்க தலைமறைவாலாம் இல்ல, வீட்டுல ஓய்வுல இருந்தோம்.
ம்
அப்ப ஏன் சார் முன்ஜாமீனுக்கு போனாங்க?
ம் அரெஸ்ட் பண்ணிடுவீங்கன்றதான் அதான் முன்ஜாமீன் போகிறாங்க. நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறதுக்காக முன்ஜாமீன் போகிறாங்க. உங்களுக்கு தெரியாது எனக்கு முன்ஜாமீன் எதுக்கு போவாங்க?
இல்லை எனக்கு தெரியல சார், எனக்கு அது தெரியல, அந்த விளக்கம் எனக்கு புரியலன்றதுனால நான் கேட்கிறேன். இன்னொரு விஷயம், அது கூட பரவாயில்ல, இப்போ இங்க நீங்க கேட்ட கேள்வி இது அல்ல அப்படின்னு நீங்க பார்வையாளர்கள் யோசிச்சா கூட சாராம்சம் அதுதான்.
ம் ம் ம்
பிரதானமாக இவர்கள் நாங்க எங்க ஸ்டேட்டஸ் கோலே இருக்கோம், நாங்க முதல்ல என்ன சொன்னோம், அது வந்து பாசிச பாஜக, அதோடு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்கள் இன்னும் தேர்தலுக்கான காலம் இருக்கிறது, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
ம் ம் 6 மாதம் இருக்குது. ம்
இது அந்த 6 மாசத்துக்கு இல்லை, 6 மணி நேரத்துல கூட, அரை மணி நேரத்துல கூட ஒட்டுமொத்தமாக தமிழகத்தையே புரட்டி போடுகிற சம்பவங்கள் நடக்கலாம்.
ம்
என்ன ஒண்ணுமே வேணாம் சார், ஒரு சம்மனை இஷ்யூ பண்ணா அடுத்த நிமிடம் வருகிற அறிக்கை என்னவா இருக்கும்னு பாத்துங்க. நாம திருப்பி இதே அரங்கில பேசலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இவர்கள் நிச்சயமாக இதே சிபிஐ என்ன சொன்னார்கள் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும்.
ம்
அஜித்குமாருடைய அந்த காவல்துறை படுகொலையில ஏன் சிபிஐ பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னு பேசினவர் தான் ஆதவும் விஜயும்.
ம் ம்
இப்ப சிபிஐ கேட்டது நாங்க இல்லைனாலும் சிபிஐக்கு சொல்லும் போது இவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்?
ம்
சிபிஐ தான் வேணாங்க, உயர் நீதிமன்றம் தான் அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டுச்சு, அவர்கள் முதல்ல விசாரிக்கிட்டோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு யோசிக்கலாம்.
ம்
இப்ப சிபிஐ வழக்குக்கு வந்துட்ட பிறகு உலகத்திலே எங்கும் நடக்காத ஒரு நிகழ்வு.
இல்லை, அதுக்கு தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாநில அரசின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் விசாரிச்சா அதில் உண்மை வராது, எங்களுக்கு பிரச்சனையே சந்தேகமே அங்கே தான், அதனால் மத்திய அரசில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது வந்து விசாரிக்கட்டும், அந்த ஒரு கோரிக்கை வச்சிருக்கு.
ஓகே சார், ரைட், ஓகே. இப்போ நீங்க கேட்ட மாதிரி நீங்க எஸ்ஐடிக்கு வச்சீங்கல்ல, இப்ப சிபிஐக்கு அவங்க சொன்ன விளக்கம் என்ன?
அதுதான் எஸ்ஐடி கோரிக்கைங்க. ம் ம்
அன்னைக்கு என்ன விளக்கம் சொன்னாங்க? சிபிஐ பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, அது பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப இப்ப சிபிஐ பாஜக கட்டுப்பாட்டுல இல்லையா?
இப்பவும் சிபிஐ அவங்க கேட்கல. To be very practical, in paper வந்து அவங்க சிபிஐ கேட்கல.
ஓகே, கேட்கல.
ம்
அப்ப ஏன் முன்ஜாமீனுக்கு போனீங்க? நீங்க நேர்மையாளர் தானே, ஏன் முன்ஜாமீனுக்கு போனீங்க?
ம்
சரி, அதுவும் இல்லை. இப்ப முன்ஜாமீனா புசியானந்த் மட்டும் தான் வந்து அதை திருப்ப பெற்றிருக்காரு.
ம்
சிடி நிர்மல்குமார் இன்னும் அந்த பெட்டிஷன் அப்படிதான் இருக்கு, இன்னும் வாங்கல அவர் திரும்ப.
ஓகே ஓகே.
அது கூட ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் பேசுகிற அனைத்தும் நாம எடுத்துக்கவே முடியாது.
ம்
ஏன்னா இவர் இப்பதான் ஊடகத்தை பார்த்து ரெண்டு பேர் தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ரெகுலரா பேசிக்கிட்டு இருந்த புசியானந்த என்ன ஆனாருன்னு தெரியல, அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க.
கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் அவர்.
சார் பொதுச் செயலாளர் தான் சார் பேசிக்கிட்டு இருந்தார். எதுக்கு எடுத்தாலும் எல்லா நிகழ்வுகளிலும் முதன்மையான இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு மாலை போட்டு பூஜை பண்ணவர் எல்லாமே புசியானந்த் தான்.
ம் சரி.
இப்ப வரைக்கும் அவர் பேசுவதிலிருந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரா எனக்கு தெரியல, அதோட நிகழ்வு என்னன்னு.
ம்
இப்ப பேசுகிற எல்லாரும் இந்த பேச்சை நம்ம எடுக்கிறதுன்னு எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
ம்
இன்னொரு விஷயம், இத்தனை அமைதிக்கு பிறகு அவங்க அறிக்கையிலே வர நான், இத்தனை அமைதிக்கு பிறகு ஒரு நிர்வாக குழு கூட்டம் நடக்குது சார்.
ம் ம் ம்
கட்சி தலைவர் எங்க சார் இருக்காரு? அவர் என்ன வேலை?
ம்
நிர்வாக குழுவில் கலந்து கொண்டு இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது, அல்லது மக்களை எப்படி சந்திப்பது, மக்களுக்கு எப்படி புரிய வைப்பது, மக்களை எப்படி நம்ம வழிபடுத்துவது, அல்லது நம்முடைய கட்சிக்காரங்களை எப்படி நெறிப்படுத்துவது, இந்த தற்குறிகளா இருக்கிற ரசிகர்களை வந்து எப்படி நம்ம வந்து வழிபடுத்துவது, நெறிப்படுத்துவது, அரசியல்படுத்துவதுன்னு எந்த விதத்திலும் அடிப்படையிலேயே யோசிக்காம அவர் அந்த கூட்டத்துக்கே வரல. அதை நடத்துறது யாரு?
இல்லை, தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் எதுக்கு ஒருத்தர் நியமிச்சிருக்கிறாங்க? இணை பொதுச் செயலாளருங்க, பொதுச் செயலாளர் எதுக்கு பொதுச் செயலாளர் எதுக்கு நியமிச்சிருக்கிறாங்க?
நடத்துனது அவர் இல்லையே சார், நடத்துனது அவர் இல்லை சார். சார்
இவங்க ரெண்டு பேர் வந்து இருக்காங்கல்ல, அப்புறம் அதுக்கு இல்லாமல் ஒரு தலைவர் வர முடியாது. இப்போ எல்லாத்துக்கும் தலைவர் வர வேண்டிய
சார் முதல் முறையாக நான் வந்து எல்லா கூட்டத்துக்கும் வர சொல்லவே இல்லை. நான் அந்த கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் முறையாக நிர்வாக குழு கூடுதுன்னு அவங்க தான் சொல்றாங்க.
சரி. ஆ ம் ம் ஓகே.
அப்ப அந்த முதல் நிர்வாக குழுல பக்கத்திலே இருக்கிறீங்க, விஜய் ஏன் கலந்துக்கலன்ற கேள்வி இருக்குல்ல.
ம்
இந்த கேள்வியை விட நீங்க சொல்ற அந்த தேர்தல் மேலாண்மைனா கூட அதை நடத்தியவர் வந்து ஆதவ் இல்லை சார், புசியானந்த் தான் நடத்துறாரு.
ம் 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 ம்
அவர்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்கிறவர்.
இல்லை, ரெண்டு பேர் நடத்தினதாக சொல்லப்பட்டது.
ஆனா அவரே மீடியாவை சந்திக்கல.
ம் சரி, ரைட், ஓகே, ரைட்.
ஆரம்பத்தில் சொன்னது சார், எல்லாரும் சொல்லலாம், தகவல் தான் சார், எதுவும் உறுதியாக வந்ததா?
ம் ரைட், தகவல்
அம்மையார் ஜெயலலிதா கூட கட்டுக்கோப்பாக அவங்க வந்து ஒரு செயற்குழு கூட்டம் நடத்துறாங்க, இல்ல அல்லது ஏதோ ஒரு இன்கேமரா மீட்டிங் நடத்தினா கூட அவர்கள் சார்பில் ஒரு வீடியோவும் ஒரு புகைப்படம் வரும். நீங்க செய்தியாளராக பல காலம் இருந்திருக்கீங்க, ஊடகத்தில் இருக்கீங்க, நானும் பல காலமா இருக்கேன், 30 வருஷமா இருக்கிறேன்.
பார்க்கிறோம்.
உடனடியாக அவர்கள் தரப்புல இருந்து வந்துரும்.
எல்லா அரசியல் கட்சிகளும் அதான் செய்யும்.
ம்
இன்று வரை இவர்கள் கூட்டத்திலிருந்து இதுதான் ப்ராப்பர் செய்தி அறிக்கை, எல்லா தகவலா வரும் சார்.
ம் ம் ம்
ஆனா அது தகவலை யார் சொன்னா தெரியாது, யார் உறுதிப்படுத்தினா தெரியாது. எல்லாம் தகவலா இருந்தா இது இந்த தகவலை மக்கள்கிட்ட போய் யாரா சேர்க்கிறா? இங்க அந்த கான்ஸ்பிரசி தியரியை உண்மைப்படுத்துவதற்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காரு.
ம்
ரொம்ப அதாவது இது இவரை விட வேதனையில வேற யாரும் இருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை சார். உலகமே அதிர்ச்சி அடைஞ்சது அந்த நிகழ்வுல.
ம் சரி.
நாமும் வேதனைப்பட்டோம். எங்கேயுமே நடக்காத ஒரு நிகழ்வு. யாரும் கட்டாயப்படுத்தி நீ அங்க வரவே கூடாதுன்னு சொல்ல, இவங்க ஒரு தவறான செய்கையை உண்மையாக்க முயற்சி எடுக்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த சூழல்களினால் திரு விஜய் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
மாறவே இல்லையே அவரு சார்.
இல்லை இல்லை, நான் கூட்டணி நோக்கி நகர்வாருன்னு சொல்கிறேன் கேட்குறேன்.
அடிப்படையில் அவர் மாறவே இல்லை. கூட்டணி நகரவே வேணாம் சார்.
ம்.
நீ வானா வரணும், போனா போனோம். இந்த இடத்துக்கு அவர் போயிட்டாரு.
ஓ, நிர்பந்திக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டார் அவரு.
அவர் தீர்மானிக்கிற இடத்தில் இல்லை, நிர்பந்தத்தில் சிக்கி இருக்கிறார்னு சொல்றேன்.
ஓகே.
இது வந்து இவர் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா, இனிமேல் அவர்களுடைய தலைமை அலுவலகம்ன்ற இடம் வந்து பனையூர் இல்லை, அது டெல்லி.
ம். வேற? சரி, பேசுவோம்.
நீ வேற இன்னொன்னு இருக்கு.
ஆ.
நீங்க இந்த கூட்டணியோட சேர்த்து மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேல முதலமைச்சராக இருந்திருக்காரு.
ம்.
அவர் ஒரு இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அவரும் தீர்மானிக்கிற இடத்துல இல்லை.
ம்.
அவர் இடத்தை தீர்மானிக்கிறதும் நம்ம டெல்லி அப்படின்றது எனக்கு எரிய சிறிய அறிவில் நான் புரிஞ்சுக்கிட்டது.
சரி, நான் திரு கோடங்கி, இதில் வந்து திரு அமித்ஷா அவர்கள் சொல்லுகின்ற போது விஜயுடன் பேச முயற்சிக்கிறதுல என்ன தவறு?
இன்னும் டைம் இருக்கு, பார்ப்போம்.
அது இன்னொரு அந்த கேள்வியும் அந்த நெறியாளர் அவர் வைக்கிறாரு. காங்கிரஸோட அவங்க பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், பேசட்டும். எல்லா ஜனநாயகத்தில் ஆல் ஆப்ஷன்ஸ் are open. அது வந்து யாருக்கு வேணால் இருக்கக்கூடிய ஆப்ஷன் தான். அது பேசிகிட்டு இருக்க அவர்கள் என்ன டிசைட் பண்ணுறாங்களோ, மேடம் சொன்ன மாதிரி லாஸ்ட் மினிட் கையெழுத்து போடுறதுக்கு வரைக்கும் அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கத்தான் சரி.
ஆமாம்,
அது எல்லா இடத்துலையும் அந்த கூட்டணிக்கு பொருந்ததாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக கூட்டணி உட்பட எல்லாருக்கும் அந்த வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறதுன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதில் என்ன சிக்கல் இருக்கிறதாக நீங்கள் பார்க்கிறீர்கள்? இதில் என்ன அங்கே டெல்லியிலேருந்து அவர்கள் பிடிக்கிறார்கள், இங்கேருந்து பிடிக்கிறாங்கிற சொல்லும்.
இல்ல இதுல இல்ல நான் வந்து பாருங்க, பிடிக்கிறாங்க பிடிக்கலன்ற வாதத்துக்கே நான் வரல. இது நீங்க சொல்ற எல்லாமே சாதாரணமாக வெளிப்பார்வைக்கு, அவங்க சகோதரி சொன்ன மாதிரி வந்து இது வெளிப்பார்வைக்கு வேறங்க, வேற உள்குத்து ஒன்று இருக்குன்னு பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி இது வெளிப்பார்வைக்கு இது நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக தோணும்.
ம் ம் ம்.
ஆனா இந்த இப்பவும் நான் வேற வழி இல்லாம கரூர் அந்த சம்பவத்தை இங்கு தொடர்புபடுத்த வேண்டிய கட்டாயம் தான் இருக்கு.
நிகழ்வு
வேற வேற ஆப்ஷனே இல்லை.
அதுதான் ஏன் பண்ணுறீங்கன்னு அவர் கேட்குறார்.
இல்ல அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்
நீங்க கரூர் நிகழ்வுக்கு முன்பாக இந்த நிலைப்பாடு இப்படிதான் இருப்பார் இவர் அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையோடு சிலர் இருந்திருக்கலாம், புரியுதுங்களா?
ம் ம் ம்
ஆனாலும் இந்த நிகழ்வுக்கு பிறகு இது வந்து உண்மையாகவே உயர்நீதிமன்ற அஸ்ரா கார்க் தலைமையில வந்து அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையிலேயே இருக்குது, இது சிபிஐக்கே போகல, இங்கேயே இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க விஷயங்களே வேறு மாதிரி தகவலாக எல்லா இடங்களிலும் தகவலாக தான், நான் உறுதிப்படுத்த விஷயமா இல்லை, தகவலாக தான் பரவி இருக்கும்.
ம் ம் சரி சரி.
இப்ப நீங்க அமித்ஷா கிட்ட பேசுறாரா இல்ல ராகுல்ஜி கிட்ட பேசுறாரா? ஏன்னா இப்ப சம்பவம் நடந்த அன்று இரவு என்ன தகவல் பரப்பப்பட்டுச்சு, தகவல் தான், நான் சொல்லல.
தகவல் பரப்பப்பட்டதா?
என்ன பரப்பப்பட்டுச்சு தகவல்னா, ராகுல் காந்தி கிட்ட பேசிட்டாரு அவர் வந்து அவங்க அப்பா நம்ம மரியாதைக்குரிய எஸ்எஸ்சி அவர்கள் வந்து ராகுல்ஜி கிட்ட பேசி, அவர் ஸ்டாலின் கிட்ட பேசி, இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள்லாம் பரப்பப்பட்டுச்சு
பரப்பப்பட்டது. ம். இல்லை, ராகுல் காந்திட்ட பேசியிருக்கிறார், அது கன்ஃபார்ம் தான்.
சார்.
செல்வ பிறந்தைய அது வந்து மறுக்கப்பட்ட தகவல் இல்லை.
அதுதான் சார், இங்க பாருங்க, ரைட், அது தகவல்னு நான் சொல்றேன்.
அது
ஏன்னா ஆரம்பத்துல இருந்து எல்லாமே தகவலா தான் இருக்கு, எதுவும் உறுதிப்படுத்த விஷயமா 1 2 வரும்.
ம் ஓகே ஓகே. இல்லை, இது உறுதிப்படுத்தின விஷயம் தான் நான் சொல்கிறேன். ம் ம் ம்
ரைட், ஓகே. அப்ப அங்க பேசுறாங்க இல்லையா, அது வந்து அரசியல்ல இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு கட்சி இப்ப எப்படி இருந்தாலும் இவர்களோடு நம்ம வரணும். இப்ப தம்பி கோகுல் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை சொன்னார், சிஎம் நாற்காலி விஜய் அவர்கள் தான், அவரோடு கூட்டணி வைக்கிறவர்கள் வந்தா ஏத்துப்போம், இல்லைன்னா பரவாயில்லைன்ற லெவல்ல தான் அன்னைக்கு என்ன சொன்னாரோ அன்னைக்கு அதை மாறவே இல்லை அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அப்படியே இருக்காருன்றாரு, பிரச்சனையே கிடையாது.
ம் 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 ஸ்டாண்ட் பை that அப்படின்னு. ம் ம்
ஆனா இங்க தமிழ்நாட்டு மண்ணில் நீங்க வந்து யாரோட வந்து கூட்டணி வைக்கிறீர்களோ அதை வைத்து தான் உங்களுக்கு விழுகிற வாக்குகள் வந்து மாறும் கூடும்.
ம்
எப்படின்னா, சகோதரி சொல்லும் போது ஒரு விஷயத்த சொன்னாங்க, நான் 66 இடங்களை பிடிக்கலையா அப்படின்னாங்க. உண்மைதான், உண்மைதான்.
ம்
ஆனால் பாஜகவோடு அதிமுக கூட்டணியில் இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமா சொல்றேன், எழுதி வச்சுங்க, திமுக வெற்றி பெற்றுவதில் சிக்கல் இருந்திருக்கும்.
ம் ம்
நிச்சயமாக அண்ணா திமுக வேறொரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும்.
ம்
ஆனால் அந்த நிலை இன்னைக்கு இருக்கா அங்க?
ம்
அதுதான் சார், நேற்றைய நிலையில இன்னைக்கு இல்ல, மாறி இருக்கு, கூட்டணி கணக்கும் மாறுது.
இல்லை அல்ல அல்ல அந்த இப்போ நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்மாக அந்த எலெக்ஷன்ஸை பார்த்துட்டு வரீங்க.
ஆமா சார்.
நீங்கள் சரியாக இருந்தால் கரெக்ட் மீ if I'm wrong. 2006 ஒரு நிலைப்பாடு இருந்தது, 2011 ஒரு டிசைன் இருந்தது, 2016 ஒரு கால்குலேஷன் இருந்தது. இந்த மூணு தேர்தலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகள் வெவ்வேறாக மாறி இருக்கின்றன. 2006 இருந்ததில் 2011 இல்லை, 2011 2016 இல்லை. இந்த மூன்று தேர்தல்களுமே தமிழக சட்டமன்ற தேர்தலில் மிக சமீபத்தில் வரலாறு மிக முக்கியமான தேர்தல்களாக இருந்திருக்கின்றன.
இப்ப நீங்களே அந்த நரேஷ் ஒரு தகவலை ஒரு விஷயத்த சொல்றீங்க இல்லையா, உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம்தான்.
ம்
ஆனாலும் இங்க வந்து நிச்சயமாக இந்த கடந்த 60 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமா இரட்டை இலைக்கும் உதயசூரனுக்கும் மட்டும்தான் இங்க வந்து போட்டி இருந்திருக்கு.
சரி.
ஒண்ணு திமுக ஜெயிக்கும், இல்ல அதிமுக ஜெயிக்கும்.
சரி.
மற்றவர்கள் எல்லாம் அது தேசிய கட்சியா இருந்தா கூட இங்க வந்து காங்கிரஸ் ஆண்ட மாநிலம் தான் தமிழ்நாடு. ஆனாலும் அவர் தேசிய கட்சி யாரோடவாது கூட்டணி வைத்து தான் அவர்கள் தங்களுக்கான இடங்களை பெற்றுக் கொள்கிறார்.
அது இல்லை, அந்த வரலாறு இப்போ 50 ஆண்டு காலமாக இல்லை.
அதுதான் இருக்கு இல்லையா.
ம்
இப்பொழுது இப்ப வந்து புதிதாக ஒருத்தர் வந்திருக்கார், விஜய்.
சரி, ஓகே.
அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. எங்களுக்கு முதல்ல 12 இடம், 12%, அப்புறம் 20%, இன்னைக்கு 27, 28 வரைக்கும் போயிட்டாங்க.
ம்
ஆனால் இதுவரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது.
ம்
அவர் 20% வாங்குறதா, 30% வாங்குறதா, 50% வாங்குறதா முக்கியம் இல்ல.
ரைட்டு.
ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட விஜய் கட்சி அவங்க ரசிகர்கள் நின்று ஜெயிச்சிருப்பாங்க சார், அதுக்குள்ள வரல சார் நான், சரிங்களா? உடனே அது சொல்லுவாங்க பதிலுக்கு.
கட்சி கட்சியாக
கட்சியாக அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு இந்த 2 ஆண்டு காலத்துல எத்தனையோ தேர்தல்கள் வந்துச்சு.
ம்
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகத்தான் அவசர அவசரமாக கட்சி அறிவிக்கிறார்.
ம்
நாம கூட என்ன நினைச்சோம்னா, அப்ப நிறைய பேசின இடங்கள் எல்லாம் பரவாயில்ல, இவர் வந்து பாராளுமன்ற தேர்தலில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிந்து கொள்வதற்காக தனக்கு என்ன சக்தி இருக்கு, தன்னை நம்பி இருக்கிற ரசிகர்கள் எவ்வளவு தூரம் நமக்கு வந்து வாக்குகளாக மாறுகிறார்கள் அப்படின்னு இவர் தன்னை வந்து சோதனை முயற்சியாக வராரு, பரவாயில்ல வெரி குட் வராரு, புதுசா ஒருத்தர் வராரு அப்படின்னு ஆரம்பித்தோம்.
ஆனால் அவர் வரும்போது என்ன சொன்னார்? 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி இதை நம்ம இலக்கு வைத்து தானே அவர் வந்தார். அந்த அளவுக்கு தெளிவாக தானே வந்தார்.
தெளிவா தானே வரீங்க.
ம்
அப்ப உங்களுடைய நோக்கம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக அந்த கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நெருக்கடி எதனால் வந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
சரி.
சரி, அது ஓகே சார். அந்த பாராளுமன்ற தேர்தலிலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தது, நாட்டை ஆளப்போவது யார் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்
இந்த ஏன்னா 14ல இருந்து 2014ல இருந்து இன்று வரைக்கும் மரியாதைக்குரிய மோடி அவருடைய ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டை தொடர்ந்து பாஜக எவ்வளவு தூரம் வஞ்சிக்கிறது அப்படின்றத நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம்
அப்படி அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது கூட விஜய் இது தொடர்பாக போற போக்குல வந்து தட்டுவார், நானும் அடிக்கிறேன், திமுக விமர்சிக்கிற அளவில் 1% கூட பாஜக அவர் நேரடியாக விமர்சித்ததில்லை.
ம்
விமர்சிக்கிறார் எப்படி தெரியுமா, போற போக்கில் நானும் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான்.
ரைட்.
நம்ம சொல்ல வர்றது என்னன்னா,
ஸோ அங்கே என்ன அந்த இடத்துல ஒரு நிர்பந்தம் உருவாகுது அவருக்கு, இதை நோக்கி நகர்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படுகிறதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக என்ன இப்போ இப்ப அதெல்லாம் வந்து கடந்த கால வரலாறு சார்.
ம் ரைட்.
இப்ப அவருடைய எண்ணப்படி இந்த கரூர் சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால் அவர் அங்க என்ன சொன்னாரோ அதை நோக்கி மற்றவர்களும், ஏன்னா எனக்கு ஒரு உண்மையிலே வருத்தமான விஷயம் என்னன்னா, நிச்சயமாக வந்து அதிமுக பல ஜாம்பவான்களை எல்லாம் பார்த்துச்சு, இரும்பு பெண்மணி அந்த கட்சியை வந்து கட்டி காப்பாத்தினவங்க எல்லாம்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு வந்து எவ்வளவு ஒரு மோசமான நிலைமைக்கு, நமக்கு எங்கே முடிவு எங்கே எடுக்கணும், எந்த இடத்துல போய் முடிவு எடுக்கணும், ஏன் இவர்கள் காலம் தாழ்த்துகிறார்கள், இந்த பிரிவு ஏன் வந்துச்சு, இந்த பிளவு ஏன் வந்துச்சு? ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கூட பிளவு வந்துச்சு அதிமுக, ரெட்டலையே முடக்கப்பட்டுச்சு.
சரி சரி.
ஆனாலும் அவர்கள் வாக்காளர்களை அவங்களுடைய அந்த வாக்காளர்களை தக்க வச்சுக்கிறதுல அடுத்த தேர்தலில் நிரூபிச்சிட்டாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா,
இப்போ எடப்பாடி அவர்கள் தவெகவை நம்பி இருக்கிறார்கள்னு சொல்ல வரீங்களா? அப்படி.
தவெகவை நம்பி இருக்கிறார்கள் தாண்டி தவெக வந்தால் இப்ப அவருக்கு தேவைய பிரதான கட்சியா இருக்கிற திமுகவை அவர் வந்து அடிச்சு ஒழிக்கணும், அதான் அவங்களுடைய ஒரே டார்கெட்.
ம் ம் அதற்கு தவெக அவர்களும் கூட்டணி வர வேண்டும் என்பது.
துணையாக இருக்கணும்னு அவர் விரும்புறார். நான் என்ன கேட்க வரேன்னா, தாவேக்காக்கு எத்தனை பர்சன்டேஜ்னே தெரியல சார்.
ம்
சார் 30% கூட அவர்களோட ரசிகர் பாணியிலே விட்டுறேன் நான்.
ம்
ஆனால் அது உறுதிப்படுத்தப்படலை, அது தகவல், அது தகவல் தான்.
அன்டெஸ்டட். சரி.
நீங்க ஒரு தேர்தலில் நின்று ஏதோ வெற்றியோ தோல்வியோ, ஆனால் வாக்கு சதவீதத்தை வாங்கி, இப்ப எங்க அண்ணன் சீமான் கூட தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தல் காலத்துல இருக்காரு.
ம் 8. ம்
அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கியை ஒவ்வொரு தேர்தலும் ஏதோ ஒரு விதத்தை வாங்கிட்டே இருக்காரு.
ரைட். அந்த விதத்தை நீங்க உறுதிப்படுத்தி இருந்தால் அதுக்கு நீங்க வந்து நம்பத்தகுந்ததாக இருக்க முடியும்.
நம்பத்தகுந்தா இருந்திருக்கும்னு சொல்ல வரேன்.
ரைட், புரிஞ்சு.
அப்ப நீங்க ஆண்ட கட்சியா இருக்கிறவர்கள் ஏன் இவருக்காக காத்திருக்கிறீங்க? இப்ப வருத்தமா இருக்கு.
இல்லை, அவருக்காக காத்து இல்லைன்னு சொல்றாரு அவர். திரு எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்க எங்கேயாவது போய் தாவேக்காவோட கூட்டணி பேசணுமா, தாவேக்கா எங்க கூட வந்து யாராவது கூட்டணி பேசினாங்களா அப்படின்னு பேசுறீங்க.
அப்ப அதுக்கு என்ன பேரு சார்? சார் அதுக்கு என்ன பேரு? பிள்ளையார் சுழிக்கு என்ன பேரு? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அவர் தானே சொன்னாரு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது.
ம் ம்
பிள்ளையார் சுழி அப்படின்ற விஷயத்தை பெரும்பாலும் ஏதோ ஒரு நிகழ்வை தொடங்குவதற்காக முன்பாக அவர்கள் செய்கிற விஷயம்.
ம் சரி,
அப்படிதானே? அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ரைட்.